புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். மகாவிஷ்ணு யார்? அந்த மகாவிஷ்ணு இன்னைக்கு காலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 மணி நேரமாக லோக்கல் மீடியாவிலிருந்து, நேஷ்னல் மீடியாவிலிருந்து இன்டர்நேஷ்னல் மீடியா வரைக்கும், இல்லை சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், யூடியூப் இப்படி பயங்கரமாக ட்ரெண்டாகி இன்னைக்கு எல்லார் மத்தியிலையும் பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு வாரத்துக்கு முன்பு சென்னையில் இருக்கக்கூடிய அசோக் நகர் பெண்கள் படிக்கிற பள்ளியிலையும், அதனைத் தொடர்ந்து சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியிலையும் மகாவிஷ்ணு அவர்கள் மாணவர்களிடையே தன்னம்பிக்கை உரையாற்றுவதற்காக பள்ளிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறாரா அல்லது மகாவிஷ்ணுவே போய் அந்த பள்ளியில் தன்னம்பிக்கை உரையாற்றுவதற்கு போனாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. நேற்று இரவு, அதாவது இப்போ சரியாக நேரம் 9:40 மணி ஆகுது. நேற்று இரவு ஒரு 7 மணிலிருந்து சமூக வலைதளத்தில் என்னால் சில விஷயங்கள் பார்க்க முடிந்தது. அதாவது குறிப்பாக ஃபேஸ்புக்கில் மகாவிஷ்ணு போன வாரம் அந்த 2 பள்ளிகளிலும் பேசின அந்த வீடியோவை கட் பண்ணி சில யூடியூப்களில் பேசுவதற்கு முன்பாக ஃபேஸ்புக்கில் அதை வைரலாக போட்டு, இது வந்து எப்படி ஒரு பள்ளியில் போயிட்டு எப்படி ஆன்மீகத்தை பற்றி பேசலாம், எப்படி ஆண் தன்னை உணர்தல், முன்ஜென்மம் பின்ஜென்மம், இது பற்றியெல்லாம் எப்படி வந்து பேசலாம், போன பிறவியில் நீங்கள் பாவம் பண்ணியிருப்பீங்க, அதனால தான் இந்த பிறவியில் ஊனமாக பிறக்கிறீர்கள், கண் பார்வையற்று பிறக்கிறீர்கள், கை கால் இல்லாமல் பிறக்கிறீர்கள் அப்படின்னு இதை பற்றி எப்படி வந்து ஒரு மாணவர்கள்கிட்ட ஆன்மீகத்தை பற்றி எப்படி பேசலாம் அப்படின்னு பெரிய அளவில் நேற்று இரவு ஃபேஸ்புக்கில் சில முகநூல் பக்கங்களை என்னால் பார்க்க முடிந்தது. அப்போவே நான் நினச்சிட்டேன், இது பொழுது விடுவதற்குள்ளே மறுநாள் காலையிலக்குள்ளே இது பல ஊடகங்களில் பிரேக்கிங் நியூஸாக வரப்போகுதுன்னு நான் கணிச்சிட்டேன். ஏன்னா நான் ஒரு பத்திரிகையாளர் என்ப அடிப்படையில் இந்த செய்தி நாளை காலையில் எல்லா பத்திரிகைகளிலும் எல்லா ஊடகங்களிலும் இது ஒரு பேசு பொருளாக மாறும் அப்படின்னு நினச்சேன். அதே போல் இன்று காலை ஒரு 6 மணியிலிருந்து தற்போது வரைக்கும் பேசாத ஊடகங்கள் கிடையாது. செய்தியை வெளிப்படையாக சொல்கிறாங்களா இல்லையா, மகாவிஷ்ணு பற்றி நம்ம பேசி ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர்களுக்கு தெரிந்த அனுபவ ரீதியாக பேச்சு திறன் மூலிமா பல அனுபவங்கள் மூலிமா அவங்க தன் கருத்துக்களை மகாவிஷ்ணு பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் உற்று கவனிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஏன்னா மகாவிஷ்ணு பற்றி ஓரளவுக்கு தெரிந்த நான் 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு புதுவரவு மாத இதழ் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். கடந்த 12 ஆண்டுகளாக நடத்துகிறேன். அந்த மாத இதழில் 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு மகாவிஷ்ணு பற்றி புதுவரவு கவர் ஸ்டோரியில் அவரை பற்றி நான் ஒரு நேர்காணல் எடுக்கிறேன். அந்த அடிப்படையில் அவரை பற்றி எனக்கு ஓரளவுக்கு தெரியும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இந்த வீடியோ நான் பேசுவதற்கு கருத்தை பதிவு பண்ணுறதுக்காக இந்த வீடியோ நான் பேசிகிட்டு இருக்கிறேன்.
மகாவிஷ்ணு அந்த பள்ளியில், அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய அசோக் நகர் பள்ளியிலையும் சைதாப்பேட்டை பள்ளியிலையும் மகாவிஷ்ணு அவர்களே தானாக போய் உங்கள் பள்ளிக்கு நான் வந்து பேச வரேன், என்னை கூப்பிடுங்க அப்படின்னு அவர் கேட்டாரா? இல்லை அந்த பள்ளி சார்பாக மகாவிஷ்ணு நல்லா பேசுகிறாரு, அவர் வந்து நம்ம பள்ளி மாணவர்கள்கிட்ட ஒரு தன்னம்பிக்கை உரையாற்றினா நம்ம மாணவர்களுக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும், ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்களே அவரை வரவழைத்து தன்னம்பிக்கை உரை ஆற்ற வச்சாங்களா அப்படிங்கிறது நாளைக்கு மகாவிஷ்ணு அவர்கள் தெல்ல தெளிவாக சென்னை வந்த பிறகு அவர் தன் விளக்கத்தை கொடுக்க தயாராக இருக்கிறார். அதுபோக ஒரு பள்ளிக்கு ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னா, ஒரு மாணவர்கள்கிட்ட ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னா அந்த பள்ளிக்கிட்டையும் அந்த கல்லூரிகளுக்கிட்டையும் எவ்வளோ அனுமதியை வாங்கணும், எவ்வளோ அலைய வேண்டியிருக்கு, எத்தனை பேர்கிட்ட பர்மிஷன் வாங்க வேண்டியிருக்குதுங்கிறது என்னை போன்ற பத்திரிகையாளர்களுக்கு நன்றாகவே தெரியும். கடந்த 12 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய புதுவரவு மாத இதழ் மூலியமாக பல பள்ளிகளில் நான் தன்னம்பிக்கை நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறேன். இதில் முக்கிய IAS IPS அதிகாரிகள் எல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் நான் ஒரு பள்ளியில் நடத்திய போது அந்த பள்ளிக்கு பள்ளி கல்வித்துறை சார்ந்த டைரக்டர்கள் வந்திருக்கிறாங்க, சிஓ வந்திருக்கிறாங்க, அந்த மாவட்ட கலெக்டர், அப்போது இருந்த கலெக்டர் கே கந்தசாமி ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. ஏன் இதை பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு பள்ளியில் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அந்த அனுமதியை வாங்குவது என்பது அவ்வளோ சாதாரண விஷயம் அல்ல. நான் கண்கூடாகவே நேரடியாகவே அதை அனுபவப்பட்டவன் என்ற அடிப்படையில் இந்த கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். காரணம் என்னென்னா, அப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்கு கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்ட அதிகாரி வரைக்கும் அனுமதி பெறுவதற்காக எத்தனை முறை அலைய வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறது நான் அனுபவித்திருக்கிறேன். அப்படி அனுபவித்து அலைந்து திரிந்து மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யணும், ஒரு தன்னம்பிக்கை உரையை கொடுக்கணும், மாணவர்கள் நல்வழிப்படுத்துவதற்காக மோட்டிவேஷன் பயிற்சி கொடுக்கணும்னு பள்ளிகளுக்கு நான் நிறைய நிகழ்ச்சியை பண்ணியிருக்கிறேன் புதுவரவு பத்திரிகை சார்பாக. இங்கே ஏன் இதை வந்து நான் இந்த பத்திரிகை பற்றி சொல்கிறதுக்கு காரணம், இப்படி கஷ்டப்பட்டு ஒரு அனுமதியை பெற்று நிகழ்ச்சி பண்ணக்கூடிய எங்களை போன்ற பத்திரிகையாளர் இருக்கிற மத்தியில் மகாவிஷ்ணு தேடி போய் அவரை ஏன் இந்த பள்ளிக்கு பேச அழைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. மகாவிஷ்ணுவே போய் அந்த பள்ளியில் வாலண்டியராக வந்து யாருடைய அனுமதியும் இல்லாமல் பசங்கெல்லாம் உட்காருங்கப்பா, நான் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க போகிறேன், நீங்கள்லாம் கேளுங்க அப்படின்னு உட்கார முடியாது. அந்த காம்பவுண்டுக்குள்ளே அரசு பள்ளியில் போயிட்டு அவர் தானாக போய் பேசிட முடியாது. அப்போ அந்த பள்ளி சார்பாக தலைமை ஆசிரியரோ அதற்கு பொறுப்பில் இருக்கிறவர்களோ யாராவது மகாவிஷ்ணு அவர்கள் தன்னை இந்த நம்ம பள்ளிக்கு நம்ம மாணவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை உரை ஆற்றுவதற்காக அழைப்பு விடுத்துறதுன்னு பேரில் தான் இவர் போயிருப்பார் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடிகிறது.
குறிப்பாக அந்த ஸ்பீச் தொடங்குவதற்கு முன்பாக தலைமை ஆசிரியர்களுடைய அறைக்கு சென்று ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அப்போ தலைமை ஆசிரியர்கிட்ட மகாவிஷ்ணு அவர்கள் கேட்குறாரு, நான் என்ன பேசணும், என்கிட்டேருந்து என்ன விதமான கண்டென்ட் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு மகாவிஷ்ணு கேட்கிற போது அதுக்கு தலைமை ஆசிரியர் அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க நம்ம மாணவர்கள் எங்கள் பிள்ளைகள் பயன்பெற வகையில் ஒரு தன்னம்பிக்கை உரையாக அவங்களுக்கு கல்விக்கு உதவும்படியான விஷயங்களை நீங்கள் பேசுங்க அப்படின்னு தலைமை ஆசிரியர் மகாவிஷ்ணு கிட்ட கருத்தாக பதிவு பண்ணுறாங்க. அவர் வந்து அதற்கு முன்பாக ஒரு விஷயம் சொல்கிறார், நான் எந்த கண்டென்ட்டில் வேணால் பேசுவேன், எப்படி வேணாலும் நான் பேசுவேன், உங்களுக்கு என்ன வேணும், எந்த மாதிரி பேசணும், மாணவர்களுக்கு எதை பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்கன்னு அவர் கேட்டதுக்கு அப்புறம் தான் இந்த தலைமை ஆசிரியரே சொல்கிறாங்க, மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் ஏதாவது ஒரு நல்ல மோட்டிவேட்டடாக பேசுங்கன்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது. மாணவர்கிட்ட பேசிகிட்டே இருக்கிறாரு. அப்போ இந்த வாழ்வியல் சார்ந்தும் மெய்யியல் சார்ந்தும், மெய்யியல்னா ஒன்றும் கிடையாதுங்க, தன்னை உணர்தல்னு அர்த்தம், அவ்வளோதான். அது மெய்யியல், அது ஆன்மீகம் அப்படின்னு பார்த்தா அது ஒரு தொழில் கிடையாது, தன்னை உணர்தல் அவ்வளோதான். அது ஒரு பெரிய டாபிக். அதை வந்து நம்ம ஆன்மீகமாக பார்க்காமல் இந்த இடத்துல அது ரொம்ப விவாத பொருளாக மாறக்கூடாதுங்கிறதுனால அதை நான் வந்து பெரிய விளக்கம் கொடுக்க தேவையில்லை என்று நினைக்கிறேன். ஏன்னா அதை வந்து பல ஊடகங்கள் இன்றைக்கு பிச்சு பேன் பார்த்துட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த நிகழ்ச்சியில் மகாவிஷ்ணு பேசிக்கிட்டு இருக்கிற பொழுது ஒரு ஆசிரியர், ஒரு ஊனமுற்ற, அதாவது கண் பார்வையற்ற ஆசிரியர் என்று நினைக்கிறேன், அவர் வந்து குறுக்கிட்டு, இல்லை இல்லைங்க நீங்கள் அதை பேசுகிறது தப்பு, நீங்கள் ஒரு மாணவர்கள்கிட்ட ஒரு தன்னம்பிக்கை பற்றி பேசுங்க, நீங்கள் ஆன்மீகத்தை பற்றி ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு ஆசிரியர், அந்த ஊனமுற்ற அந்த கண் பார்வையற்ற ஆசிரியர் அவர்கள் ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்வி கேட்கிறது என்பதே மிகப்பெரிய விஷயம். உண்மையாகவே ஒரு தவறு நடக்கிறது என்றால் ஒரு சுட்டி காட்டணும், அதை பற்றி கேள்வி கேட்கணுங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்கும் அது வராது. ஆனால் அந்த ஆசிரியர் கேட்டிருக்கிறாரு, பள்ளியில் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை பற்றி பேசுங்க அப்படின்னு, நீங்கள் ஏன் வந்து ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கவே இங்கே விவாத பொருளாக ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாறுது. அந்த விளக்கத்தை ஒரு தன்னிலை விளக்கத்தை வந்து மகாவிஷ்ணு கொடுக்க முற்பட்டார். அது வேறு மாதிரியான திசை மாறி அது அன்று அது முடிந்தது கடந்த வாரம். அந்த விஷயத்தை அந்த அவர் பேசின அந்த வீடியோ கிளிப்பிங்கை நேற்று இரவு ஒரு 7லேருந்து 8 மணிக்குள்ளே சில முகநூல் பக்கத்தில் அந்த வீடியோ போட்டு இவர் எப்படி வந்து இந்த பள்ளியில் போய் மாணவர்கள்கிட்ட எப்படி வந்து இவர் வந்து ஆன்மீகத்தை பற்றி பேசலாம், முன்ஜென்மம் மறுபிறவி இதெல்லாம் வந்து எப்படி பேசலாம், மாணவர்கள் அதை வந்து மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சமூக வலைதளத்தில் மகாவிஷ்ணு வச்சு செஞ்சாங்க. இன்று காலை சரியாக ஒரு 6 மணி 7 மணிலிருந்து தற்போது வரைக்கும் ஒரு 15 மணி நேரம் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக ஒரு பிரேக்கிங் நியூஸில் போடுற அளவுக்கு மகாவிஷ்ணுடைய செய்தி வந்து பல லட்சம் பல கோடி மக்களுக்கு போய் சேர்ற அளவுக்கு இன்றைக்கி மகாவிஷ்ணு ஒரே நாளில் பயங்கர பிரபலமாயிட்டார். அதற்கு முன்பாகவே பல லட்சம் ஃபாலோவர்களை வச்சிட்ருக்கிறார் அவருடைய முகநூல், அவருடைய யூடியூப் பக்கத்தில். இருந்தாலும் மகாவிஷ்ணு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பு ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறார். அவரே அவர் சேனலில் ஒரு தகவலை பரிமாறி இருக்கிறாரு. நான் எங்கும் போகலைங்க, ஆஸ் பர் ஷெட்யூல் படி நான் ஆஸ்திரேலியா வந்திருக்கிறேன். ஆன்மீக பயிற்சி எடுக்கிறதுக்காக, வகுப்பு எடுப்பதற்காகவும் நான் ஆஸ்திரேலியா வந்திருக்கிறேன். தொடர்ந்து சிங்கப்பூர் மற்ற நாடுகளுக்கு பயணம் பண்ணி அங்கங்கே ஆல்ரெடி டேட்டு கொடுத்துருக்குறேன். அங்கே பேசிட்டு இந்தியா வரலாம், தமிழ்நாடு வரலாம் அப்படின்னு இருந்தேன். இந்த செய்தி ஊடகங்கள் வாயிலாகவும் நண்பர்கள் வாயிலாகவும் நான் கேட்டு பார்த்த விஷயத்தினால நான் உடனடியாக சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு போலீஸ் காவல் அதிகாரிகளுக்கு கோஆப்ரேட் பண்ணி அவர்களை மதித்து நான் வந்து உடனடியாக நாளை மதியம், அதாவது 7ஆம் தேதி, நாளை 7ஆம் தேதி மதியம் 1:10 மதியம் மகாவிஷ்ணு அவர்கள் சென்னை விமான நிலையம் வந்து அடைகிறேன் அப்படின்னு அவருடைய யூடியூப் பக்கத்தில் போட்டிருக்காரு. இன்றைக்கி ட்ரெண்டு அப்படின்னு பார்த்தா நாளைக்கு இன்னொரு ட்ரெண்டு. அவர் நாளைக்கு வந்து என்ன பேச போகிறாரு, காவல் நிலையத்தில் என்ன விளக்கத்தை கொடுக்க போகிறாரு, அவர் ஏதாவது சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் பேசியிருந்தால், ஒருவேளை அது மற்றவர்களுக்கு தவறாக போயிருந்தால் அதற்கு மன்னிப்போ இல்லை வருத்தத்தையோ தெரிவிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குமா, இல்லை மகாவிஷ்ணு பேசுனதில் எந்த விதமான தவறும் இல்லை, அவர் வந்து இது மாதிரியான விளக்கத்தையோ இல்லை வேறு மாதிரியான தவறான கோணத்தில் விளக்கத்திலையோ ஒரு கொடுக்கல அப்படின்னு ஒரு புரிந்துணர்வில் ஒரு புரிதலில் மகாவிஷ்ணு வந்து சரிங்க உங்கள் மேலே எந்த தப்பு இல்லைன்னு அந்த விஷயத்தை வந்து அப்படியே விட்டுடுவார்களா அல்லது மீண்டும் அதை பூதாகரமாக வெடிக்க வைப்பார்களா என்று நாளைக்குத்தான் அது தெரியும். இருந்தாலும் மகாவிஷ்ணு அவர்கள் பேசியது இப்போது உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லைங்க. இப்போது நமக்கு உடம்புல வந்து வயது ஏற ஏற சுகர், பிபி பலவித நோய்கள் வருது. அப்போ டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இல்லை இவ்வளோ வெயிட் ஆகிடுச்சிங்க, வெயிட்டு கூடி இருக்குது, உங்களுக்கு உடம்புல சுகர் இருக்குது, பிபி இருக்குது, நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க, உங்கள் வீதியிலையோ இல்லை உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பார்க்லேயும் எங்கேயாவது நீங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கன்னு சொல்லுவாங்க. எதற்கு நடைப்பயிற்சி நம்ம மேற்கொள்ளணும்? எதுக்கு டாக்டர் நம்மளை நடைப்பயிற்சி செய்ய வைக்கணும்? நமக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, உடம்பு வந்து வெயிட் போட்டிருக்கு, போதுமான அந்த வயதுக்கு உண்டான வெயிட்டு வந்து இல்லை, அதிகப்படியாக இருக்குது, நீங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கன்னு சொல்கிறாரு. அப்போது நடைப்பயிற்சி என்பது என்ன? அது உடற்பயிற்சி. உடலுக்கு ஆரோக்கியத்திற்கு தன் உடலை கட்டுக்கோப்பாக சரியான நிலையில் வைத்து கொள்வதற்கு ஒரு நடைப்பயிற்சி, அதாவது உடற்பயிற்சி. அதை யோகான்னு கூட சொல்லலாம். யோகா எதுக்கு செய்கிறோம்? அது ஒரு உடற்பயிற்சி, அதில் வர்றது தான் யோகா கூட. அது உடலுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக செய்யக்கூடியது. அதுபோல் மன அமைதிக்காகவும் மன ஆரோக்கியத்திற்காகவும் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் மனதும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாக இருக்கும். மனதிற்கும் உடம்பிற்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு. இது நிறைய டாக்டர்களுக்கு தெரியும். இது நான் தன்னிலை விளக்கத்தை நிறைய சொல்லணும் அவசியம் இல்லை. இருந்தாலும் அதுபோல் ஆன்மீகம் என்பது ஒரு தொழில் அல்ல, அது தன்னை உணர்தல், அவ்வளோதான். சரணாகதி. இப்போ சரணாகதிங்கிறது என்ன? ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், இல்லை படிக்கிறோம், இல்லை ஒரு என்ஜினியர் ஆகணும் டார்கெட் பண்ணுறோம், ஒரு வக்கீல் ஆகணும்னு டார்கெட் பண்ணுறோம், ஒரு காவல் அதிகாரியாக வரணும்னு ஒரு இலக்கு வைக்கிறோம், ஒரு ஐபிஎஸ் படிக்கணும்னு இலக்கு வைக்கிறோம். அந்த இலக்குங்கிறது என்னங்க? அது ஒரு டார்கெட் எதுக்கு வைக்கிறோம்? இந்த விஷயத்தை நான் செஞ்சு முடிக்கணும், இதை நான் அடையணும் அப்படின்னா அதற்கு நான் முழுமையாக ஈடுபட வேண்டும். அதுக்கு பேர் தான் சரணாகதி. நீங்கள் சரணாகதி அடைந்து, சரணாகதினா முழுமையாக கவனம் செலுத்தி ஈடுபட்டு நான் ஐஏஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் படித்து வரணும், கலெக்டர் ஆகணும் அப்படின்னு நினச்ச அதற்குண்டான அந்த கோலை அடைவதற்கு, இலக்கு அடைவதற்கு நம்ம முழு மனதோட சரணாகதி அடையிறது. அதுதாங்க அதை சரணாகதிங்கிறது. தன்னை உணர்ந்து தனக்குள்ளே இந்த விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு நினைத்தாலே அதுக்கு பேர் சரணாகதி ஆன்மீகத்தில். அவ்வளோதான். ஆன்மீகங்கிறது ஒரு தொழில் கிடையாது, தன்னை உணர்றது, அவ்வளோதான், சிம்பிள். இதை வந்து பெருசாக பூதாகரமாக வெடித்து சமூக வலைதளத்தில், யூடியூப்பில், தொலைக்காட்சிகளை பல போராளிகள், யூடியூப் போராளிகள், ஊடக போராளிகள், சமூக போராளிகள் எல்லாம் வந்து இன்றைக்கி கொதித்து எழுந்து விட்டார்கள். இதற்கெல்லாம் விடை கொடுக்கிற வகையில் நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் சுற்றுப்பயணம், அதாவது ஆன்மீக வகுப்புகள் சுற்றுப்பயணமாக ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் மற்ற நாடுகளுக்கு வழக்கமாக அவர் செல்வது வழக்கம். அவர் இந்த வீடியோலேயே, அவர் paramporul foundation வீடியோவில் போய் பாருங்கள், ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. நான் நாளை 7ஆம் தேதி மதியம் 1:10 சென்னை விமான நிலையம் வந்து அடைகிறேன். காவல் அதிகாரிகளுக்கும் கோஆப்ரேட் பண்ணணும். சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நான் என்னுடைய எல்லா நிகழ்ச்சிகளும் கேன்சல் பண்ணிவிட்டு நான் இந்திய நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த விளக்கத்தை கொடுக்கணும், நேரில் வரேன் அப்படின்னு அவருடைய சேனல்லே வீடியோ போட்டிருக்கிறார். ஸோ நாளைக்கு அவர் சென்னை வந்த பிறகு இன்றைக்கி எப்படி ஒரு 15 மணி நேரம் பெரிய பிரேக்கிங்காக இருந்ததோ, பெரிய ட்ரெண்டாக இருந்ததோ, மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்ததோ, இதே போன்று நாளையும் அவர் வந்த பிறகு பல ஊடகங்கள் அவரை பேட்டி காணும். அவர் காவல் நிலையத்தில் உரிய விளக்கத்தை கொடுக்கணும். ஏன்னா அந்த ஆசிரியர் மாற்றுத்திறனாளியாக இருந்த அந்த ஆசிரியர் வந்து அவர் சார்பாக இருக்கக்கூடிய அந்த மாற்றுத்திறனாளி சார்ந்த சங்கங்கள் நினைக்கிறேன், அவங்கெல்லாம் ஒரு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். அந்த புகாருக்கு விளக்கத்தை கொடுப்பதற்காக அனைத்து வேலைகளை விட்டுட்டு நாளைக்கு சென்னை வருகிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம், நாளை சென்னை வருகிற மகாவிஷ்ணு அவர்கள் எந்த மாதிரியான தன்னிலை விளக்கத்தை கொடுக்க போகிறாரு. நாம் பேசுனது தவறுதான் அப்படின்னு தன்னை உணர்ந்து வருத்தத்தை தெரிவிக்கிறாரா, இல்லை அவர் கொடுக்கக்கூடிய விளக்கத்தை காவல் அதிகாரிகளோ மேற்கொண்டு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நீதிமன்ற மூலியமாக போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்பட்டால் நீதிபதிகள் அதை உணர்ந்தோ புரிந்தோ, இல்லை மகாவிஷ்ணு பேசுவதில் எந்த தவறும் இல்லை அப்படிங்கிற புரிதல் வந்து அதை வந்து தவறு இல்லைன்னு சொல்லி அவரை விடுவிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று நாளை வரைக்கும், நாளை மதியம் 1:10 வரைக்கும் நம்ம பொறுத்திருக்கலாம். நாளை சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.